அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்புதான் விழுப்புரத்தில் உள்ள ஒரு மருத்துவமனை ஒன்றில் சிகிச்சைக்காக வந்த இளம் பெண்ணிடம் கண்ட இடத்தில் தொட்டு அத்துமீறலில் ஈடுபட்ட பிசியோதெரபி மருத்துவரை இளம் பெண்ணின் உறவினர்கள் பிடித்து தர்மடி கொடுத்துள்ளனர். இது தொடர்பான வீடியோ தான் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. இது குறித்து விரிவாக தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். விழுப்புரம் அருகே உள்ள ஆனக்கூர் பகுதியை சேர்ந்தவர் தான் கல்லூரி மாணவி. இவர் வீட்டு படுக்கட்டில் வழுக்கி விழுந்ததால் இடுப்பில் பலமாக அடிபட்டுள்ளது. இதனால் அவர் இடுப்பு வலி சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். விழுப்புரம் நகரில் இயங்கி வரும் அந்த மருத்துவமனைக்கு சென்ற அந்த கல்லூரி மாணவியை சிகிச்சை அளிக்கிறேன் என்ற பெயரில் அங்கிருந்த பிசியோதெரபி தகாத முறையில் தொட்டு கொண்டிருந்திருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த கல்லூரி மாணவி பிசியோதெரபியிடம் தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தியும் உள்ளார். ஆனாலும் திருந்தாத பிசியோதெரபியோ தொடர்ந்து அத்துமீறியதாக தெரிகிறது. இதனால் கத்தி கூச்சல் போட்ட அந்த கல்லூரி மாணவி வாக்குவாதத்திலும் ஈடுபட்டுள்ளார். மேலும் நடந்த சம்பவம் தொடர்பாக தனது உறவினர்களுக்கும் போன் போட்டு தெரிவித்தும் இருக்கிறார். இதை கேள்விப்பட்டதுமே உடனடியாக மருத்துவமனைக்கு உறவினர்கள் திரண்டு வந்தனர். கல்லூரி மாணவியிடம் அத்துமீறிய அந்த பிசியோதெரபிக்கு தர்ம அடியும் கொடுத்துள்ளனர். சட்டை கிழியும் அளவுக்கு பிசியோதெரபியை நையை புடைத்த இளம்பெண்ணின் உறவினர்கள் அவருக்கு மறக்க முடியாத அளவுக்கு தர்ம அடியும் கொடுத்தனர். இதனிடையே மருத்துவமனை ஊழியர்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் போட்டுள்ளனர். விரைந்து வந்த போலீசார் உடனடியாக நிகழ்விடத்திற்கு வந்து பிசியோதெரபியை மீட்டு சிகிச்சைக்காக அனுமதித்தனர். மேலும் இளம்பெண்ணிடமும் புகார் வாங்கிய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். சிகிச்சைக்காக சென்ற இளம் பெண்ணிடம் மருத்துவர் அத்துமீறிய இந்த சம்பவம் விழுப்புரம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனிடையே பாதிக்கப்பட்ட அந்த இளம்பெண் நடந்த சம்பவம் பற்றி கூறும்போது, சிகிச்சைக்காக வந்த என்னை தவறான எண்ணத்தில் அந்த பிசியோதெரபி தொடும்போது கேமரா தெரிகிறது என்று ஸ்கிரீன் துணியை இழுத்து மறைத்து போட்டார். நான் எனக்கு நடந்த கொடுமையை நான் வெளியே சொல்லிவிட்டேன். எத்தனையோ பெண்கள் இதனை சொல்லாமல் இருந்திருப்பார்கள். இதற்கு அப்புறம் வரும் பெண்களிடம் இப்படித்தானே அவன் நடந்து கொள்வார், நோயாளியிடம் இப்படி நடந்து கொள்ளலாமா என்று ஆவேசமாகவும் கூறினார். நோயாளிகளின் உயிரை காப்பாற்றுவதால் கடவுளுக்கு நிகராக மருத்துவர்களை பொதுமக்கள் பார்க்கிறார்கள். சிகிச்சை வரும் நோயாளியின் உடல் நலனை தேற்றுவது மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு நோயாளியின் உயிரை காக்கும் எத்தனையோ நல்ல மருத்துவர்கள் இருக்கும் இன்றைய காலகட்டத்தில் இதுபோன்ற சில புத்தியுள்ளவர்கள் இருப்பது பெரும் அதிர்ச்சி அளிப்பதாக அமைந்துள்ளது. பெரிய மருத்துவமனையில் வேலையில் இருக்கும் மருத்துவர்களின் நடத்தையும் மருத்துவமனை நிர்வாகம் கண்காணிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் தற்போது கோரிக்கையும் வைத்துள்ளனர்.